தொங்குற இடத்துல அதிர்ஷ்டத்தை அள்ளி தரக்கூடிய ஒரு பொருள். இந்த ஒரு பொருள் எந்த இடத்துல தொங்குதோ அங்க செல்வங்கள் குவியும். மகாலட்சுமியோட வாகனமான ஆந்தையில பல விஷயங்களை பண்ணியிருக்கிறாங்க. இந்த மகாலட்சுமி வாகனமான ஆந்தை ஞானம், செல்வம், அதுக்கப்புறம் எது பண்ணணும் எது பண்ணக்கூடாது, இந்த ஆந்தையோட ஹேங்கிங்கை எங்க மாட்டணும், இதெல்லாம் டீட்டெயிலாக வீடியோக்குள்ள பார்க்கலாம் வாங்க. வணக்கம், நான் உங்க சாய் பாலாஜி. வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். சிருஷ்டி ஒளி டிவோஷனல் ஷாப். நம்ம ஷாப் எங்க இருக்குன்னா via Tambaram to Chengalpattu, Maraimalai Nagar, Maraimalai Nagar main ரோட்ல இருக்கிற சர்வீஸ் ரோட்ல சிருஷ்டி ஒளி அமைஞ்சிருக்கு. காலையில பத்து மணில இருந்து நைட்டு ஏழு மணி வரைக்கும் ஷாப் இருக்கு. செவ்வாய்க்கிழமை ஒரே ஒரு நாள், வாரத்துல செவ்வாய்க்கிழமை ஒரு நாள் மட்டும் லீவு. வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். சிருஷ்டி ஒளி டிவோஷனல் ஷாப். இன்னைக்கு பதிவுல நம்ம பார்க்க போறது, ஒரு மனுஷன் வாழ்க்கையில முன்னேறணும்னா உழைப்பு மட்டும் போதாது. கடினமா உழைக்கிறேங்க, முன்னேறலங்க, நான் என்னோட உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கலங்க, என்னை யாரை பார்த்தாலும் ஏமாத்துறாங்க, நான் நான் நல்லதாங்க பண்றேன், ஆனா எனக்கு தான் எல்லாரும் கெடுதல் பண்றாங்க, இந்த மாதிரி நிறைய புலம்புறதை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, கண் இதுல பார்த்துருப்பீங்க. நம்ம சொந்தக்காரங்க இருப்பாங்க, நண்பர்கள் இருப்பாங்க. மகாலட்சுமியோட வாகனம் எதுனா ஆந்தை. ஆந்தை வந்து அதிர்ஷ்டத்தின் சின்னம் சொல்வேன். நம்மளதுல அது வந்து துரதிருஷ்டமா பாக்குறோம். ஆனா வடநாட்டுல பெங்காலிஸ்ல அது அதிர்ஷ்டமா பாக்குறாங்க. இங்க நம்ம ஷாப்பை பொறுத்த வரைக்கும் நிறைய ஆந்தை விக்கிரகங்கள் போயிருக்கு, நிறைய மோதிரங்கள் போயிருக்கு. இப்போ புதுசா வந்திருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஆந்தை ஹேங்கிங்க. இந்த ஆந்தை ஹேங்கிங் பாருங்க, கண்ணு வந்து பிள்ளையார் கண்ணு வச்சிருக்காங்க பாருங்க. விநாயகர் சதுர்த்தியில விநாயகருக்கு வைக்கக்கூடிய பிள்ளையார் கண்ணு. அந்த காலத்துல கேட்பாங்க, உங்க வீட்டுல ஒரு குண்டு மணி கூட இல்லையா, அந்த பிள்ளையார் கண்ணு வச்சிருக்காங்க. மேல வந்து பாத்தீங்கன்னா டைகரை, கிரீன் அவஞ்சுரியன், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த அமர்திஸ்ட் ஸ்டோன் வச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த ஆந்தைய நம்ம ஹேங் பண்றதுனால என்னன்னா, கெடு புத்தி கெடு எண்ணம் உள்ள மனிதர்களை என்னைக்கும் கிட்ட சேர்க்காது. தனவசியம் ஜனவசியம் கந்திஷ்டி வராம பார்த்துக்கும். அதுக்கப்புறம் வந்து கிரீன் அவஞ்சிரியன் தன்மை வந்து லக்கு, ப்ராஸ்பரிட்டிஸ், குரோத்து எல்லாமே கொடுக்கும். அந்த கண், அந்த அந்த இது இருக்கு இல்லைங்களா பிள்ளையார் கண்ணு, அந்த பிள்ளையார் கண்ணோட தன்மை வந்து தீவினைகளை அண்டை விடாம பார்த்துக்கும். ஸோ பாருங்க, இப்படி நம்ம தொங்க விடுறதுனால நம்ம வீட்டில் என்னன்னைக்குமே அதிர்ஷ்டம். பூஜையே பண்ணலை, ஜஸ்ட் தொங்க தான் விடுறோம். பூஜை பண்ணாம தொங்க விடுறதுக்கு அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் வந்து கிடைக்கும். இந்த ஆந்தையோட தன்மை என்னன்னா, இரவுல மட்டும்தான் இது வேட்டையாடும். இது நிறைய பதிவுல நான் சொல்லியிருப்பேன். எவ்வளோ வேகம் மறந்தாலும் அதோட சத்தம் வந்து யாருக்கும் தெரியாது, இரையை வேட்டையாடிட்டு போயிடும். அதே போல நம்ம வாழ்க்கையில வளரும் பொழுது நம்ம கூட வரக்கூடிய ஆட்கள், நம்ம கஷ்டப்படும் போது ஒருத்தவங்க இருப்பாங்க, வளர வளர ஆட்கள் மாறிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா நம்ம அடிப்படையில அடிப்படையில இருந்தவங்க நம்ம வளரும் போது கூட இருக்க மாட்டாங்க. அப்போ நம்மளை அழிக்கிறதுக்கும் நம்மளை வந்து கவுக்கிறதுக்கும் ஆன ஆட்கள் வந்து சுத்தி சுத்தி வந்துட்டே இருப்பாங்க. நமக்கு அது தெரியாது. நம்ம அழுதா அழுவாங்க, நம்ம சிரிச்சா சிரிப்பாங்க. அதே போல வந்த யாராவது ஐயோ இவங்கெல்லாம் கஷ்டப்பட்டு தான் வாழ்க்கையில முன்னுக்கு வந்தாங்க, இவங்க நல்லா இருக்கணும் இறைவா அப்படின்னு யாரும் பிரார்த்தனை பண்ண போறது இல்லை. ஸோ எதுவா இருந்தாலும் ஒரு சந்தேக கண்ணோட்டம் நமக்கு வேணும். எதுவா இருந்தாலும் நமக்கு அதிர்ஷ்டங்கள் தேடி வரணும். அதாவது கஷ்டப்பட்டு உழைச்சி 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 ஓடா தெரிஞ்சு போகிறதோட ஹார்ட் ஒர்க் பண்ணுறதோட ஸ்மார்ட் ஒர்க்காக குழந்தை கூட ஒரு இந்த இதுவெல்லாம் படித்தா நல்லா கரெக்டாக இது அந்த மாதிரி தன்மைகள் வீட்டில் என்னன்னைக்கும் விட்டு கொடுத்து போகிற தன்மை எல்லாம் கொடுக்கறது இந்த ஆந்தைங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பூஜை பண்ணுறது டைப்பில் இல்லாமல் இப்போ ஹேங்கிங்கில் இருக்குது. இது வந்து லிமிட்டடாக தான் வரும். நான் நம்ம கடையை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பொருளுமே லிமிட்டடாக வரும். எல்லா பொருளுக்குமே பூஜை பண்ணியிருக்கோம். இப்போது நான் சொன்ன மாதிரி அமர்திஸ்ட் வந்து கெட்ட எண்ணம் கொண்ட மனிதர்களை கிட்ட சேர்க்காது. ஸ்மோக்கிங் ஹேபிட், ட்ரிங்கிங் ஹேபிட், அந்த மாதிரி நெகட்டிவ் தாட்ஸை பக்கத்துலேயே சேர்க்காது. டைகரை வந்து தனவாசியும் ஜனவாசியும் கந்திஷ்டி வராமல் பார்த்துக்கோன்னு சொன்னேன். கிரீன் அவெஞ்சர் வந்து நல்ல வெல்த்து, சக்ஸஸ், ப்ராஸ்பரிட்டிஸ்லாம் உங்களுக்கு கொடுக்கும்னு சொன்னேன். இந்த பிள்ளையார் கண் வந்து நெகட்டிவ் உள்ள பீப்புளை உள்ள அண்டை விடாது. அப்போ கெட்ட எண்ணத்தோட வரவங்களை கூட நல்ல எண்ணத்தோட மாற்றக்கூடிய வல்லமை இந்த ஹேங்கிங்க்கு உண்டு. ஸோ இது நிறைய இடத்துல கிடைக்கலாம். ஆனால் இந்த தொங்க விடுற ஹேங்கிங்க்கு நாங்கள் எங்கள் சைடில் இதுக்கு ஏற்ற ஒரு பூஜைகள் இருக்குங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி மந்திரங்களை ஜெபிச்சிருக்கிறோம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேண்டிய வரங்களை தரக்கூடிய சூட்சுமமான உரு கொடுத்துருக்குறோம். ஸோ பார்க்கறதுக்கு நார்மலான பொருள் தெரியலாம், ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இதில் அவ்வளோ அற்புதமான சக்தி இருக்குது. ஸோ சில லிமிட்டட் ப்ராடக்ட் சில நேரங்களில் மட்டும்தான் இருக்கும். யாருக்கு அந்த அதிர்ஷ்டம், எப்பயுமே ஆந்தையை வந்து அதிர்ஷ்டத்தோட சின்னன்னு சொல்லுவேன். யாருக்கு அந்த அதிர்ஷ்டம் இருக்குதோ இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு அவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஆந்தை போய் சேரும். இதுதான் சத்தியமான உண்மை. வேணுன்றவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தரேன், கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இது மாதிரி வேணும் ஆந்தைகள் தேவைப்படுச்சுன்னா ஆர்டர் நாங்கள் பிளேஸ் பண்ணியிருக்கோம். வந்த நிமிஷம் உங்களுக்கு நாங்கள் கொரியரில் அனுப்புவோம். இப்போ லிமிட்டட் ப்ராடக்ட்ஸை வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி தொடர்ந்து நிறைய ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுக்க சிருஷ்டி ஒளி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.